மணப்பாறையில் களத்தில் தனக்கென தனி முத்திரை பதித்த ஜல்லிக்கட்டு காளை உயிரிழந்ததால் கண்ணீர் விட்டு கதறிய மக்கள். trichy மாவட்டம் மணப்பாறையை அடுத்த செவலூர் பனந்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் தேவசகாயம். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு காளை ஒன்றை வாங்கியுள்ளார். அதன்பின் தமிழகத்தின் மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டிகளில் அந்த காளை பெரும்பாலான இடங்களில் முதலிடத்தையே பிடித்து அசத்தியுள்ளது. பணத்தோப்புக்காரி என்று அனைவராலும் அழைக்கப்படும் இந்த காளை வெற்றிகளை குவித்து வீடுகள் முழுவதும் பரிசு பொருட்களாக காட்சியளிக்கின்றது. களத்தில் தன்னை அடக்க வந்த வீரர்களை பந்தாடி சிறப்பிடம் பிடித்த இந்த காளைக்கு கடந்த சில தினங்களாக உடல் நலம் பாதிக்கப்பட்டது. இதையடுத்து தங்களின் பிள்ளை போல் வளர்த்த காளை பாதிக்கப்பட்டதை அடுத்து மிகுந்த மனவேதனை அடைந்த குடும்பத்தினர் காளையை நாமக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கால்நடை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை அளித்தனர். இருப்பினும் இன்று மதியம் அந்த காளை உயிரிழந்தது. இதையடுத்து குடும்பத்தினர் காளையின் அருகில் கண்ணீர் விட்டு கதறி அழுதது காண்போரை கண்கலங்க செய்தது. பின்னர் காளையை குளிப்பாட்டி பொதுமக்களின் அஞ்சலிக்காக வீட்டில் வைத்தனர். இது பற்றி தகவல் அறிந்த ஜல்லிக்கட்டு ஆர்வலர் மற்றும் கிராம மக்கள் அனைவரும் மாலை அணிவித்தும் இறந்தவர்களுக்கு போடப்படும் கோடி போல் காளைக்கும் துணியை அணிவித்தனர். இதையடுத்து கண்ணீர் மல்க காளையை தூக்கி சென்று அவர்கள் தோட்டத்திலேயே புதைத்தனர். முன்னதாக காளையை குழிக்குள் இறக்கும் முன் காளையின் உரிமையாளரான பெண் முத்தமிட்டு கதறி அழுத காட்சி அனைவரையும் கண்கலங்க வைத்தது.